ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம லைவுக்கு வந்து பேசின அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்குறீங்க, இப்படி வந்து டாக் வந்து எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு. அதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த வீடியோ, சரிங்களா? shihtzu puppy வந்து ரொம்ப ரொம்ப அட அதாவது நம்ம கூடவே தான் இருப்பாங்க. அவங்க வந்து தனியாலாம் இருக்க மாட்டாங்க. இப்போ இவங்க வந்து என்னோட பெட்லேயே தான் படுத்திருப்பாங்க, கூடவே தான் இருப்பாங்க. இப்போ எப்படி கை குழந்தைய எப்படி நீங்கள் வந்து maintain பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தான் shihtzu puppy இல்லைன்னா வளர்த்தவே முடியாது. ரெண்டாவது, puppy வளர்த்தணுன்னா அதுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்கணும். இப்போ எங்கள் வீட்டில் வந்து இப்போ ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலுமே நாங்கள் வந்து பப்பியை வந்து அப்படியே வளர்த்திட்டு maintain பண்ணிட்டு வரோம். இதுக்கு வந்து கூண்டெல்லாம் வச்சு வளர்த்துறாங்க. கூண்டு வச்சு கொஞ்ச நேரம் கூட அடைச்சி வச்சாலும் அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிரும் இந்த puppy. அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி திட்டினா கூட ஒரு மூலையில் போய் படுத்துக்கும். அந்த மாதிரி இந்த puppy.
ஆமாம், அப்படியே கோவம் வந்துடும். ஆ,
ஆமாம், இதுக்கு வந்து நைன் மந்த்ஸ் ஆகுது. இதோட நாலஞ்சு இன்ஜெக்ஷன் போட வேண்டிய இன்ஜெக்ஷன் எல்லாம் எழுதி கொடுப்பாங்க pets ஹாஸ்பிட்டலில். ஏதாவது ஒரே ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் இன்ஜெக்ஷன் போட்டு கொண்டுட்டு வரணும்.
எல்லாம் புரு
அதே மாதிரி மூணு மாதம் ஒரு தடவை நம்ம ஹேர் கட் பண்ணிடணும்.
ம்
அதுக்கப்புறம் உனிங்கிறது எதுவுமே இதுக்கு வந்து பிடிக்காம பார்த்துக்கணும். அதாவது வந்து உடம்புல வந்து ஸ்டிக் இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம்
ஸ்டிக் வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
நல்லா குளிச்சு விட்டு, ஷாம்பு போட்டு குளிச்சு விட்டு சீவி சீவி விடணும் தினம்.
அதே மாதிரி பப்பிக்குன்னு ஷாம்பு விற்கிது. அந்த ஷாம்பு வாங்கி பப்பிக்கு போட்டு குளிச்சு விடணும். அதுக்கு அதே மாதிரி இதுக்கு வந்து க்ரீம் எல்லாம் கூட விற்கிது. நிறைய க்ரீம் க்ரீம் அந்த மாதிரியெல்லாம் விற்கிது உடம்புக்கு போட்டு விடுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், நான் இப்போ டைப்பர் போட்டு விட்டுருக்கேன். நிறைய உச்சா போவாங்க. அது மாதிரி யூரின் போகும்போது வீட்டுக்குள்ளே பயங்கர ஸ்மெல் வருங்க.
ம்
அந்த ஸ்மெல்லும் இல்லாமல் பார்த்துக்கணுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி டைப்பர் போட்டு விட்றதுல தப்பில்லை. அதே மாதிரி இந்த அதாவது ஃபீமேல் puppy வளர்த்துனீங்கன்னா, அதாவது பொம்பளை குழந்தை வளர்த்துனீங்கன்னா அது கொஞ்ச நாளில் வந்து கண்டிப்பாக குட்டி போடும்.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடியே ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. நைன் மந்த்ஸ் கரெக்டாக இவங்க எயிட் முடிஞ்சு நைன் மந்த்ஸில் ஏஜ் அட்டன் பண்ணாங்க. ஏஜ் அட்டன் பண்ணி முடித்ததுக்கு பின்னாடி அதை வந்து ரொம்ப ப்ராப்பராக பார்த்துக்கணும். அதுக்கு வந்து அந்த அந்த இடமெல்லாம் சுத்தமாக கழுகி அந்த மாதிரி ப இது டைப்பர் போட்டு விட்டு க்ளீனாக வச்சுக்கணும். பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை குளிச்சு விடணும். ஸ்டிக் வராமல் பார்த்துக்கணும். அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக வேண்டிய நேரத்தில் கரெக்டாக கூப்பிட்டு போய் இன்ஜெக்ஷன் பண்ணிடணும். இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது பார்த்துக்கிறதுக்கு. இந்த மாதிரிலாம் பண் பண்ணால் தான் வந்து பப்பியை நல்லா பார்த்துக்க முடியும். puppy வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக வளர்த்துங்க.
டெய்லி இந்த
ஆனால் ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், ஸ்ட்ரெஸ் இருக்காது. இந்த வந்து இந்த puppy வளர்த்தும் போது உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை கூட இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப விளையாட்டுத்தனமாகவே தான் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. நம்ம மைண்டு வந்து ரொம்ப ஃப்ரீயாக நல்லா இருக்கும். எனக்கு வந்து அதுக்காகவே தான் நான் வாங்கினேன். என் பையனுக்கு கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி நான் வந்து ஒரு மாதிரி அவன் இல்லாத மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி என் பையன் வந்து எனக்காக பெங்களூர்லேருந்து வாங்கி கொடுத்து விட்டான். இதனோட ரேட் எவ்வளவு என்னென்னலாம் கேட்டீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியல, அவனுக்கு தான் தெரியும் அதெல்லாம். குட்டி போட்டால் வேணும்னு கேட்டீங்க, கண்டிப்பாக குட்டி போட்டால் கொடுப்பேன். இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் ஏஜ் அட்டன் பண்ணி முடிச்சிருக்கு. நீ செகண்ட் டைம் ஏஜ் அட்டன் பண்ணும்போது நம்ம வந்து மீட்டிங் கூடலாம். அந்த மாதிரி தான் பண்ணணும்.
இப்போ வந்து Bella வந்து இன்ஸ்டாகிராமில் சித்ரா பழனிசாமி அப்படிங்கிற என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் போய் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் வியூஸ்க்கு மேலெல்லாம் போயிருக்குது பெல்லாவோடது. இவங்க பேர் Bella, கன்னடத்தில் வந்து பெல்லான்னு பேர் வச்சு கொடுத்துருக்காங்க.
வெல்லம் வெல்லம் தமிழில்
ஆமாம், கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து மத்தியான டைமில் தயிர் சாதம் கொடுப்பேன். காலையில் வந்து சிக்கன் கிரேவி மாதிரி இவங்களுக்குன்னே தனியாக விற்குதில்ல ட்ரூல்ஸில், அதில் லிவர் சிக்கன் கிரேவின்னு இருக்குது.
ஆர்டர் பண்ணி வாங்குவோம்.
அது வாங்கி அது கூட நான் வந்து ஒரு எக்கு வேக வச்சு அதை மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன் காலையில். மத்தியானத்துக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக தயிர் சாதம் கொடுத்துருவேன். ஒரு மூணு நாலு மணிக்கு. ரொம்ப முன்னாடியே கொடுத்தா அப்புறம் ஈவினிங் பசிக்கும். அப்புறம் திருப்பி நைட் என்ன பண்ணுவாங்க, இப்போ பெருசாக பெருசாக என்ன பண்ணுறாங்க, நைட்டுக்கு வந்து பெடிகிரி வாங்கியிருக்கோம் ட்ரூல்ஸில்.
அது சாப்பிட்டுக்குவோம்.
அந்த பெடிகிரி வந்து கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க, அவ்வளோதான். அப்புறம் தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சிட்டோம்னா அப்பப்போ வேணுங்கிறப்ப வந்து குடிச்சுக்குவாங்க. அப்புறம் அவங்களுக்கு முக்கியமாக என்ன செய்யணும் தெரியுங்களா, விளையாடணும் விளையாடணும். அப்போ அவங்க அவங்களுக்குன்னு பாலு அப்புறம் நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கி பொம்மை எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து எடுத்துக்கொண்டு வந்து கையில், இப்போ நானே படுத்துட்டு இருந்தாலும் சோஃபாவில் வந்து எடுத்துக்கொண்டு வந்து கையில் கொடுப்பாங்க.
கொடுக்கும்.
கையில் கொடுத்து வா ஏன் விளையாட வரமாட்டேங்கிறேன்னு கூப்பிடும்.
உலகி வா
ஆமாம், அந்த மாதிரி உழைப்பாங்க.
வா வா
அப்புறம் இந்த மாதிரி சோறெல்லாம் ஊட்டுறீங்களா, சோறு ஊட்டி எல்லாம் பண்ணி அப்பப்போ நான் என்ன செய்வேன், அதுக்குன்னு ஒரு துணி டவல் வச்சு அந்த வாயெல்லாம் சுத்தமாக தொடச்சி விட்ருவேன்.
கழுவி தொடச்சிருவோம்.
அதுக்கப்புறம் இந்த இடமெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு அதிகமாக முடி வந்து கண்ணெல்லாம் மூடிக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், சிசர் வச்சு க அந்த இடத்துல மட்டும் உள்ள முடி, இந்த இடத்துல நான் இன்னும் கட் பண்ணல, இந்த இடத்துல இந்த இடத்துலலாம் முடி அதிகமாக இருக்கும்.
அப்படியே டிங்கிரிங்கி பண்ணி விட்டுறது.
அம்மாவும் நானும் சேர்ந்து கட் பண்ணுவோம். இந்த மாதிரிலாம் பண்ணி தான் இந்த பப்பியை வச்சுருக்க முடியும். இன்றைக்கி வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டீங்க, லைவில் வந்து கேட்டீங்க, அக்கா எனக்கு வந்து நாய் வளர்த்துறதுக்கு ஆசையாக இருக்குது, அதனால எப்படிக்கா நான் வாங்கி வளர்த்தலாமா எப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னீங்க. நாய் வளர்த்துறதுல இத்தனை இத்தனை பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் வீட்டை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும்.
இந்த இந்த மாதிரி துணி வாங்கி தொடச்சி விடணும்.
ஏன்னா ஏன்னா ஆ அந்த துடைக்கிறதுக்குனே ஒரு டவல் இருக்குது, அதை வாங்கி நாங்கள் தொ தொடச்சி தொடச்சி கொடுப்போம்.
காலையில் கண்ணெல்லாம் தொடச்சி விடுவோம்.
டெய்லியுமே வந்து உடம்பு கண் கண்ணில் பூளையெல்லாம் சேர்ந்துக்கப்போ தொடச்சி கொடுப்போம். அப்புறம் ஃபுட்டு வந்து கரெக்டாக அதுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணுமோ அதுதான் கொடுக்கணும். வேற எல்லாம் கொடுத்தா அது வயிற்றால போயிடும், லூஸ் மோஷன் ஆகும், அப்புறம் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடணும். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் பயப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க. பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி puppy ஒரு நாற்பத்தஞ்சு நாள் குட்டியாக வாங்கிட்டு வந்து வளர்த்துங்க. இங்கேயே வந்து Coimbatore குள்ளேயே பெட் ஷாப்புன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது, அங்கே கூட கிடைக்குது. அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கள், இவங்க குட்டி போடுறப்ப நாங்கள் உங்களுக்கு ஆசைப்படுறவங்களுக்கு நான் வந்து தர்றேன். இதே மாதிரி ஆமாம், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும், அவ்வளோதான்.
நாங்களே வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இந்த puppy வளர்த்தும் போது ஒரு சில பேர் ரெண்டு மூணெல்லாம் வச்சுருக்காங்க, அது கொஞ்சம் கஷ்டம்தான். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
ஊ ஊருக்கு எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு ஊருக்கு ஒரு நல்லது கெட்டது எங்கேயாவது போகிறதுனா போகவே முடியாது.
ம்.
ஏன்னா இவங்க அழு அழுன்னு அழுகுவாங்க விட்டுட்டு போனால். அப்போ நான் என்ன செய்வேன், அம்மாவை வீட்டில் இருக்க சொல்லிவிட்டு நீ பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் போவேன். சப்போஸ் ரெண்டு பேருமே அம்மாவும் நானும் ஹாஸ்பிட்டலோ போகணும் எங்கேயாவது போகணும்னா அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விட்டுட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே வீட்டை ரெண்டு பண்ணி வச்சுருவாங்க. உச்சா போய் ஆகி போய் எல்லா பக்கமும் ஏறி நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அதனால கொஞ்சம் வந்து வெளியில் போக முடியாது வர முடியாது. வீட்லேயே இருக்கிறவங்களுக்கு நோ ப்ராப்ளம் puppy வளர்த்துறதுல. வெளியில் போனால் இவங்களை விட்டுட்டு போகிறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து puppy வாங்கி வளர்த்துங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். ஏன்னா நீங்கள் கேட்டீங்க லைவில் இவ்வளோ விளக்கமாக சொல்ல முடியாது, ஏன்னா மற்றவங்கெல்லாம் பேசுவாங்கள்ல, அதனால் சொ சொல்ல முடியாதுன்னு சொல்லித்தான் நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ கொடுத்துர்லாம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். Bella வுக்கு வந்து இப்போ நான் வந்து தயிர் சாதம் இப்போ மூணு நாலு மணி ஆக போகுது, சரி ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஊட்டிகிட்டு இருக்கிறேன். ஊட்டியாச்சு, முடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சது பாருங்கள். இனி நான் கை கழுகிட்டு இவளுக்கு இந்த வாயெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி
வாயை கழுவி தொடச்சி விடு, தொடச்சி விட்டு சீவி விடணும். அப்படித்தான் ஆகும்.
தொடச்சி விடணும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. puppy வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க வாங்குங்க, வளர்த்துங்க, தாராளமாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம். ஓகேவா? என்னோடய வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உறவுகளையும் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
மீண்டும் நான் நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். லைவ் வாங்க, எல்லாருமே பேசலாம். நீங்கள் எல்லாருமே எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய நல்ல விஷயங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.